T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B physics பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டில் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸு இந்த மூணு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சம்மை வச்சு கொஷின் கேட்பாங்க, மெக்கானிசம் வச்சு கொஷின் கேட்பாங்க. இப்போ கெமிஸ்ட்ரி அப்படின்னா ஸ்ட்ரக்சர் வச்சு கொஷின் கேட்பாங்க. பேசிக்கான டேட்டா என்னவோ அதை பாருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை எடுத்துட்டு யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிங்க. இப்போ நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ இந்த ப்ராக்டிஸ் தான் நம்மளை எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண வைக்கும். இல்லை நான் வந்து இப்போ படிக்க மாட்டேன், எனக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியில்லை, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வெயில் அடிக்க மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B physics பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டில் லாஸ்ட் ஸ்டேஜாக வந்து பார்த்தீங்கன்னா plus one plus two physics lessons மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வந்து நடக்க போகுது. இதுக்கப்புறமா வந்து ப்ரைம் டெஸ்ட் வந்து நடக்கும். இந்த ப்ரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் வைஸ் அண்ட் யூனிட்டில் உள்ள டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் Tamil medium, English medium material எல்லாமே வந்து ஒவ்வொரு யூனிட்டாக வந்து அந்த நம்ம சுனிதா வில்லியம்ஸ் பேஜில் வந்து அப்டேட் ஆகும். ஓகே, சேம் டைம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரெண்டு எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம். தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எழுதக்கூடிய மெயின் எக்ஸாம் பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா மெயின் எக்ஸாம் பேப்பரில் வந்து வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. அதாவது தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் போகும். அப்படி இல்லை நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் எடுக்க மாட்டாங்க. ஓகே, மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குமே உள்ள தமிழ் புத்தகம், அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ், இது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நம்முடைய அகாடமியில் வந்து ஆல்ரெடி சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து தமிழ் புக்கு வந்து டெஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா plus one plus two Tamil and சிறப்பு தமிழ் இந்த நாலு புத்தகமுமே வந்து டெஸ்ட் இருக்கும். அதையுமே வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து இதை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. இப்போ மேஜரை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் ரிவைஸ்டு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium English medium வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு யூனிட்ல இருந்துமே வந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்பாங்க, சேம் டைம் நம்ம சுனிதா வில்லியம்ஸ் குரூப்பில் வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து போட்டிருப்போம். அந்த கொஸ்டினை பார்க்கும்போது கொஸ்டின் வந்து ஈஸியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அப்படி syllabus previous year question foundation, அதாவது அடிப்படையான தகுதி என்ன, அடிப்படையான டேட்டா என்ன இருக்குது, அதையெல்லாம் பார்க்கும்போது மட்டும்தான் எல்லாமே வந்து நம்ம நல்லா கவர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம அகாடமியில் உள்ள டீச்சர்ஸ் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதை பார்க்கும்போது மட்டும்தான் பிசிக்ஸ்ல இருந்து எப்படிலாம் வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நார்மலாகவே வந்து இப்போ botany, zoology, Tamil, history, geography, commerce, economics இருக்குது அப்படின்னா ஒரு சம்ம சம்ம வச்சு கேட்க மாட்டாங்க. நார்மலாக வந்து ஒரு தியரி மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. கூற்றுக, மேற்கோள்கள், வருஷம், இதை வச்சு கேட்பாங்க. ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். பட்டு கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸு இந்த மூணு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சம்மை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க, மெக்கானிசம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ கெமிஸ்ட்ரி அப்படின்னா ஸ்ட்ரக்சர் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ பிசிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சம்மு, மெக்கானிசம், தியரி. அப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பேஸ் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்ல உள்ள டாபிக் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து மேத்தமெட்டிக்கல் பிசிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிசம் சம்மா வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம பேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ரெண்டாவது வந்து கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ். ஸோ மெக்கானிக்ஸ் அப்படின்னு வந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து மெக்கானிசம் சம்மந்தப்பட்டது, தியரி இருக்கும், சேம் டைம் வந்து எக்ஸெட்ரா சம் இருக்கும். அப்போ அதை பற்றி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப் இதையெல்லாம் தாண்டி நம்ம யூஜி பிஜி இந்த ரெண்டுலேயுமே வந்து நம்ம நல்லா ப்ராப்பராக நல்லா ப்ராக்டிக்கலாக படிச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து இது எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ நம்ம புதுசாக அட்டம்ப்ட் கொடுக்க வரோம், புதுசாக படிக்க வரோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து படித்தா போதுமானது. சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். ஓகே, சேம் டைம் இப்போ மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் எலக்ட்ரோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி இதுவுமே வந்து நம்ம யூஜி பிஜியில் வந்து படிச்சிருப்போம். அடுத்து quantum mechanics and thermodynamic and statistical mechanics. அடுத்து ஆறா ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் அட்டாமிக் பிசிக்ஸ் அண்ட் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி. ஸ்பெக்ட்ரோஸ்கோபியை பொறுத்த மட்டும் நிறைய கொஸ்டின் வந்து கேட்கலாம். அதனால இதில் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சாலிட் ஸ்டேட் பிசிக்ஸு. இதுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்டல் பிசிக்ஸ்னா என்ன, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து எட்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் நியூக்ளியர் அண்டு பார்ஷியல் பிசிக்ஸ் பற்றி படிக்கணும். அடுத்து ஒன்பதாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் எலக்ட்ரானிக்ஸ். அடுத்து பத்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் எக்ஸ்பெரிமெண்டல் பிசிக்ஸ். அப்போ இந்த பத்து யூனிட்டுமே வந்து நம்ம படிச்சிருப்போமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம யூஜி பிஜியில் வந்து நல்லாவே படிச்சிருப்போம். எல்லாருக்குமே வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து PG ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து படிச்சிருப்போம். பட் இப்போ தான் இந்த எக்ஸாமுக்கு அட்டம் கொடுக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்த உடனே வந்து பிஜி புக்கை வந்து பார்க்காம சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் என்ன டேட்டா வந்து இருக்கு, ஏன்னா இதில் உள்ள டாபிக் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ரிவைஸ் பண்ணிட்டு நம்ம டிகிரி லெவல் வரும்போது ஈஸியாக வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் வந்து நல்லாவே கவர் பண்ண முடியும். ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, சேம் டைம் வரக்கூடிய எக்ஸாமில் மேஜரில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னா சம்மை வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா சம் வந்து நம்ம வந்து போட முடியாது. அப்படி இருக்கும்போது சம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மெக்கானிசம் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ மெக்கானிசம் பற்றி நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்கு ஆன்சர் எடுக்க முடியும். ஓகே, மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தியரி வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. தியரியை பொறுத்த மட்டும் ஒரே லைனில் வந்து இருக்காது, ஒரு நாலஞ்சு லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் மட்டுமே இருக்கும். ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம் கொஸ்டினை பார்க்கும்போது என்னடா இவ்வளோ பெரிய கொஸ்டினாக இருக்குது அப்படின்னு மலைச்சி போய் பார்க்காம கொஸ்டினை நிறுத்தி நிதானமாக ரீட் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து கொடுக்க முடியும். ஓகே, அப்போ இது எல்லாத்துக்குமே வந்து லாஸ்ட்டாக படித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சுனிதா வில்லியம்ஸ் குரூப்பில் வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. ஃபவுண்டேஷன் டெஸ்ட்னா என்ன, அடிப்படையான தகவலை வந்து நம்ம படிக்கிறது தான் வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட். எப்போதுமே வந்து பேஸ்மெண்ட்டம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அடுத்து மேலே மேலே போகும்போது நல்லாவே இருக்கும். அப்படி இருக்கும்போது ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள பிசிக்ஸ் லெசன்ஸ் எல்லாமே டெஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து டிகிரி லெவல் வந்து ஸ்டார்ட் ஆகும். டிகிரி லெவல் போகும்போது பிரைம் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த பிரைம் டெஸ்ட்னா என்ன, ஃபவுண்டேஷன் முடிச்சாச்சு, டிகிரி லெவலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ பிரைம் அப்படின்னா யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை பேஸ் பண்ணி சிலபஸில் இருக்கக்கூடிய யூனிட் யூனிட்ல இருக்கக்கூடிய டாப்பிக்கை பேஸ் பண்ணி வந்து டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகே, அப்போ படிக்கிற எல்லாருமே எக்ஸாம் அப்ளை பண்ணுற எல்லாருமே பாஸ் பண்ண முடியாது. யார் ஒரு டாப்பிக்கை ப்ராப்பராக படித்து அந்த டாப்பிக்கில் இருந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க் எடுக்க முடியும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து இதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, சேம் டைம் என் ஃப்ரெண்டு வந்து அப்படி பண்ணுறாங்க, என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி பண்ணுறாங்க, சொந்தக்காரன் வந்து இப்படி சொல்கிறான், இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் சொல்லாதீங்க. எப்போதுமே வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, ஃபேமிலி மெம்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு டீம் மோட்டிவேட் வந்து பண்ணுவாங்க.
நம்மளை தூக்கி விடுறவங்களை விட தள்ளி விடுறவங்க வந்து அதிகமாக இருப்பாங்க. ஓகே, அப்படி பார்க்கும்போது மற்றவங்களை பார்க்காம உங்களை உங்களை நீங்கள் பாருங்க. ஓகே, அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சார் என் ஃப்ரெண்ட் வந்து அப்படி படிக்காங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி பண்ணுறாங்க, என் சொந்தக்காரன் வந்து இப்படி சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அவன் சொல்கிறான் நான் வந்து கேட்டுட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. அப்போ அது வந்து கதைக்காகாது. ஓகே, ஆயிரம் சொல்லுவான், நம்ம மைண்டுக்கு என்ன தோணுதோ, நமக்கு பசிக்க அப்படின்னா நம்ம தான் சாப்பிடணும். அப்படி பார்க்கும்போது PG TRB physics நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் சிலபஸ் பாருங்க, ரெண்டாவது ஸ்டெப்பு ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்க, மூணாவது ஸ்டெப்பு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கை பாருங்க. நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, சம்மந்தமே இல்லாமல் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்க்கீங்க, எதுவாக இருந்தாலுமே வந்து பேசிக்கான டேட்டா என்னவோ அதை பாருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை எடுத்துட்டு யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிங்க. அது மட்டும் இல்லாமல் எடுத்ததுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புக்கை படிக்கட்டுமா, இந்த புக்கை படிக்கட்டுமா, அந்த அகாடமி நோட்ஸை படிக்கட்டுமா, இந்த அகாடமி நோட்ஸை படிக்கட்டுமா, அது எதையுமே வந்து பார்க்காதீங்க. சிலபஸில் இப்போ மேத்தமெட்டிக்கல் பிசிக்ஸ் இருக்குது, அதாவது மேத்தமெட்டிக்கல் பிசிக்ஸ் இருக்குது, இதில் வந்து மேட்ரிக்ஸ்னு ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்கு யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் என்ன டேட்டா இருக்குது அதை மட்டும் ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக வந்து நம்மளால் அதை நல்லா புரிஞ்சுக்கிற முடியும். சேம் டைம் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டாலுமே அதுக்குண்டான ஆன்சர் வந்து கொடுக்க முடியும். தேவையில்லாமல் நான் வந்து அந்த புக்கு படிக்க இந்த புக்கு படிக்க அப்படிங்கிற மாதிரி சீன் போட்டீங்க அப்படின்னா கதைக்காகாது. எப்போதுமே வந்து போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரே புக்கை நூறு டைம் படிக்கணும், நூறு புக்கை நூறு டைம் வந்து படிக்கக்கூடாது. அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஓகே, புரியும்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இது வந்து மேஜர் சம்மந்தப்பட்டது. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர், ஜிகே இது வந்து இருக்கு. கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் நம்ம டெய்லியுமே வந்து என்ன டே அப்படிங்கிற மாதிரி போடுறோம். சேம் டைம் வந்து காமனாக வந்து என்ன நடக்கும் அது சம்மந்தப்பட்ட குயிசஸ் எல்லாமே வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ கல்வி உளவியல் அப்படின்னா மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் என்ன, என்னென்ன எஜுகேஷன் ஸ்கீம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, அந்த ஸ்கீமை யார் கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, ஹையர் செகண்டரியா, மிடில் ஸ்கூலா, லோ ஸ்கூலா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம ரியலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்வி திட்டத்தை பொறுத்த மட்டும் வருஷங்கள், நாலு மாதம், அப்புறம் தலைவர், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அப்படி பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை நல்லா அப்டேட் பண்ணிக்கிறணும். ஓகேவா? ஏன்னா மேஜரை மட்டும் படித்து நம்ம வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. சைக்காலஜி, கரண்ட் அஃபேர், ஜிகே இந்த நாற்பது மார்க் வச்சு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின், அதாவது மேஜர். செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது மார்க். அப்போ ரெண்டையுமே வந்து படிக்கணும். இப்போ மார்னிங் வந்து மேஜர் படிக்கணுமா, ஈவினிங் வந்து சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே படிக்கணும். நம்ம ஈவினிங் வந்து மேஜர் படிக்கணுமா, அப்போ மார்னிங் வந்து படிக்கணும். இப்படி ரொட்டேஷனாக படிக்கும்போது டெய்லியுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, அப்போது தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், மேஜர் படிக்கணும், சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். இந்த மூணையுமே வந்து யார் ரொட்டீனாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான், உங்களால் மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் சிலபஸை பேஸ் பண்ணி படித்தா மட்டும் போதுமானது. சிலபஸை தாண்டி ஒருபோதும் வந்து படிக்க மாட்டான், படிக்க படிக்க வேண்டாம். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் plus one plus two book வந்து கம்ப்ளீட் ஆகும், டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆகும். இதுக்கப்புறமா வந்து சிலபஸை பேஸ் பண்ணி சிலபஸில் உள்ள யூனிட்டை பேஸ் பண்ணி அலகு வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் அலகு வாரியாக மாதிரி தேர்வு தேர்வு பயிற்சி வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலேயுமே வந்து அவைலபிளாக இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் சுனிதா வில்லியம்ஸ் குரூப்பில் வந்து டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, சேம் டைம் இப்போ நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ இந்த ப்ராக்டிஸ் தான் நம்மளை எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண வைக்கும். இல்லை நான் வந்து இப்போ படிக்க மாட்டேன், எனக்கு ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியில்லை, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வெயில் அடிக்க மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி சில்லித்தனமாக ரீசன் சொன்னீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. Okay, so point is reason சொல்கிற யாருமே வந்து இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. ரீசன் சொல்லாமல் எனக்கு எந்த ப்ராப்ளம் வேணால் வரட்டும் நான் படிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்தராக வந்து சுனிதா வில்லியம்ஸ் குரூப்பில் நீங்கள் என்ன படிக்கணும், எக்ஸாம் டேட் என்ன, டேட் அண்ட் டைம் என்ன அப்படிங்கிற மாதிரி அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே குரூப்பில் வந்து டெய்லியுமே அப்டேட் ஆகிட்டு இருக்கு, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து டெஸ்ட் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமா plus one plus two Tamil and சிறப்பு தமிழ் வந்து அப்டேட் ஆகும், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய வேலை படிக்க வேலை மட்டும்தான், படிக்க வேண்டியது நிறையா இருக்குது. ஓகே, ஸோ படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சேம் டைம் வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் வைஸ் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் யூனிட் டெஸ்ட் எல்லாமே நடக்கும். அதையுமே வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட்டை நீங்கள் ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படித்தா மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து மாறும். சேம் டைம் வந்து மற்றவங்களோட நம்ம லைஃப்பை வந்து கம்பேர் பண்ண வேண்டாம், நம்ம லைஃபு நமக்கானது. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், கவனமாக இருங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை P G T R B physics preparation பண்ணக்கூடிய அனைத்து school teachers and B Ed M Ed படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படின்னு சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸாக வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம்.